ஊர்ல எல்லாம் என்ன அர்த்தம்? எல்லாம் கல்யாணம் பண்ணி வெளியூர்ல வேலை மலுக்குது, அந்த ஊர்ல இல்லடா.
என்ன வேலை வெளியூர்ல?
சேம்பர்ல செங்கல்ல இருக்கிறது.
ஆடாங்க சாப்பிட்றேடா செங்கல் ஆளுங்க வெளியூர்.
பின்ன அது வேலை செய்ய நான் போய் விளக்கு வச்சடா பாத்துக்கிறேன்.
சரி
சரி மாப்பிள்ளம்மா உட்காருங்க.
கல்யாணம் முடியணும்.
ஏம்மா கட்டி மாங்களை காமாட்சி மலை உருப்பட என்ன செஞ்சு வரணும்னு காமாட்சி மலைக்கு கையால வச்சுட்டு உட்காரு.
கையால
கையால
கையால சேவிச்சுட்டு உட்காருன்னு.
பரவாயில்ல.
ஏன்டா நீ கார்த்திகை மாசம் பிறந்தேடா நீ? ஒரு வாழை வளருக்குது, பின்ன வேலைக்கா வச்சுட்டாடா உட்காரு சொல்லுவாங்க.
டேய் உட்கார, மந்திரம் சொல்றா.
கையால சேவிச்சுட்டு
நீ மார்கழி வைகுண்ட ஏகாதசியில சொர்க்க வாசம் திறந்துக்குதுற உனக்காக. இந்த பார், மந்திரம் தெரியுமா தெரியாத மரியாதையா கேக்குறேன்னு சொல்லு.
உட்காரு உட்காரு. ஏய் ஆயிரம் காலத்து பயிர் இது மாதிரி கட்சோத்துல இருந்து முடிஞ்ச மாதிரி பயிர் ஏதோ வயிறு வரல அந்த கல்யாணத்தை நான் நடத்துறேன்.
டேய் டேய், மந்திரம் தெரியுமா?
அப்படி உன் மனுஷன் யாருன்னா வச்சு பாத்துக்கடா.
ஐரா ஐரா உட்காருங்க உட்காருங்க.
பாருங்க அவனே பேசுறான்.
டேய் யாரோ டேய் கல்யாணம் முடியும்டா.
டேய் மந்திரம் தெரியுமா தெரியாதா? மந்திரம் ஒழுங்கா சொல்ல மாவன செவுளு நாய் விட்டு என்னதான் உனக்கு தெரியாதுங்க. சீக்கிரம்.
மந்திரத்தை கவனி.
ம்?